Welcome to Cine Mix channel. இன்னைக்கு நம்ம bhairava படத்தோட அடுத்தடுத்த சாதனைகளை பற்றி தாங்க தெரிஞ்சுக்க போகிறோம். பொங்கல் அன்னைக்கு bhairava, கோடிட்ட இடங்களை நிரப்புக, புரியாத புதிர்னு மூணு படங்கள் மட்டுமே ரிலீஸ் ஆக போகுது. அதில் இளைய தளபதி விஜயோட bhairava படத்துக்கு மாஸ் ஓப்பனிங் இருக்குன்றதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஒவ்வொரு நாளும் பரபரப்பை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கும் bhairava படத்தில் விஜய் அழகிய தமிழ்மகன் இயக்குனர் பரதனோட மறுபடியும் இணைஞ்சிருக்காங்க. இந்த படத்தை விஜயா வாஹினி புரொடக்ஷன்ஸ் நிறுவனம் ஒரு பெரிய பட்ஜெட்டில் தயாரிச்சிருக்காங்க. விஜய்க்கு ஜோடியாக keerthi suresh நடிச்சிருக்காங்க. முதல் முறையாக சந்தோஷ் நாராயணன் விஜய் படத்துக்கு இசையமைச்சிருக்காரு. யூ சர்டிஃபிகேட்டோட bhairava வேர்ல்டு ஃபுல்லாக ஐம்பத்தஞ்சு நாடுகளில் ரிலீஸ் ஆக போகுது. ஏபி குரூப்ஸ் நிறுவனம் வெளிநாடுகளில் படத்தை ரிலீஸ் செய்ய ரைட்ஸ் வாங்கியிருக்காங்க. இந்த நிறுவனம் சார்பில் சொன்ன அறிக்கையில் bhairava பொங்கலுக்கு முன்னாடியே, அதாவது பன்னெண்டாம் தேதியே ரிலீஸ் ஆக போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. தமிழ் படத்திலேயே bhairava படம் தான் முதல் முறையாக ஆப்பிரிக்கா நாடுகளான Nigeria, Ghana, Kenya, Uganda, Zambia, Tanzania, Botswana, Congo, Ukraine, Albania, Mexico, Lithuania, Poland மற்றும் மாஸ்கோன்னு ஐம்பத்தஞ்சு நாடுகளில் ரிலீஸ் ஆக போகிறது ரொம்பவுமே குறிப்பிடத்தக்கது. தமிழகத்தில் மட்டும் சுமார் நானூற்றம்பது தேட்டர்களில் bhairava வெளியாக இருக்குது. இது மூலமாக முதல் நாள் வசூலில் கபாலி, Theri படங்களோட வசூலை bhairava முந்த வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் நம்ம Ilayathalapathy Vijay ரசிகர்கள் இப்போவே bhairava படத்தோட கட் அவுட்லாம் வச்சு அசத்தியிருக்காங்க. இந்த படத்தோட எதிர்பார்ப்பு எல்லா படத்தோட சாதனைகளையும் முறியடிச்சிருன்றதுல உங்களோட ஒப்பீனியனை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சினிமிக்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மட்டும் மறந்துடாதீங்க.